அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு பயணிகளின் கவனத்திற்கு. இது எங்கேயோ நிறைய இடங்கள்ல நம்ம கேட்டிருப்போம் இந்த வார்த்தையை. பயணிகளின் கவனத்திற்கின்ற இந்த வார்த்தை நாம் இந்த உலகத்திலே பல இடங்களில் கேட்டிருப்போம். விமான நிலையத்தில் கேட்டிருப்போம், ரயில்வே ஸ்டேஷனில் கேட்டிருப்போம், பஸ் ஸ்டாண்டுகளில் கேட்டிருப்போம். நாம் பயணம் செய்யக்கூடிய அந்த இடங்களில் எல்லாம் பயணம் செல்லக்கூடியவர்கள் கூடிய கவனத்தை திசை திருப்பி இதனை கேட்டுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்திலும் அறிவிப்பு செய்வார்கள். இந்த உலகத்திலே பயணங்கள் பல விதமானதாக இருக்கிறது. ஆனால் நாம் இன்று பார்க்க இருக்கின்ற பயணம் எதை பற்றியது என்று சொன்னால், மறுமையை இலக்காக வைத்து இந்த உலக வாழ்க்கையில் பயணிக்கக்கூடிய அந்த பயணிகளின் பயணமாக இருக்கிறது. இந்த உலகத்திலே ஒரு மனிதன் பிறந்து விட்டால் அவன் மரணிக்கும் வரையில் அவன் பயணம் செய்து கொண்டே இருக்கிறான். இந்த பயணத்திற்கு இடையில் அவன் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் கற்றுக் கொடுக்கிறதோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படி காட்டு தந்தார்களோ அதன்படி நடக்கக்கூடிய பயணிகளாக நாம் இருக்கிறோமா என்று ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால்தான் பயணியாக இருக்கக்கூடிய நாம் கவனமாக இருக்க வேண்டும். முதலில் நாம் எதில் கவனமாக இருக்க வேண்டும்? நாம் முதலில் லா இலாஹ இல்லல்லாஹ் அதில் கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் வேற யாரும் இல்லை என்பதில் உறுதியாக அவனுக்கு இணை வைக்காமல் இருக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். இதில் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சூரத்து லுக்மான்ல சொல்றார், லுக்மான் தன் மகனுக்கு சொல்றாரு, யா புனைய, என் அருமை மகனே, லா துஸ்ரிக்கு பில்லா, நீ அல்லாஹ்வுக்கு இணை வச்சிராதப்பா. இன்ன சிற்க லலுல்முன் அலீம், சிறுக்கு மிகப்பெரிய அநியாயம்.
இந்த உலகத்தில் இருக்குதுன்னு சொன்னா அதுல எட்டும் எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு அநியாயம் இருக்கிறது என்று சொன்னால் அது மிகப்பெரிய அநியாயம், அது சிறுக்காகும். ஏனென்று சொன்னால் நம்மை படைத்து பரிபாலித்து நமக்கு ரிஸ்கை கொடுத்து நாளைக்கு ஜன்னாவை சொர்க்கத்தை தர காத்திருக்கக்கூடிய அந்த அல்லாவை விட்டுவிட்டு அடுத்தவரிடத்தில் நாம் கையேந்துவது, அவனுடைய பண்பையும் அவனுடைய ஆற்றலையும் அடுத்தவருக்கு கொடுப்பது என்பது அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதனால தான் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் செய்யக்கூடிய பாவங்கள் இல்லை, எல்லா பாவத்தையும் நான் நாடியவருக்கு மன்னித்து விடுவேன். ஒரே ஒன்றை மட்டும் நான் மன்னிக்க மாட்டேன். அந்த எந்த பாவம்? இந்த இணை வைப்பு, இந்த சிறுக்காகும். தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளும் பொழுது சூரத்துல் ஃபாத்திஹாவில் அல்லாஹ் சொல்றான், அர் ரஹ்மான் இர்-ரஹீம், அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன். இப்படி அருள் செய்வதில் அளவே இல்லாமல், கருணை புரிவதிலே அவன் அளவே இல்லாமல் செய்யக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீன் நான் இந்த பாவத்தை மன்னிக்கவே மாட்டேன் என்று சொல்கிறான் என்று சொன்னால், பயணிகளே கவனத்திற்கு, இதில் அதிகம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். நாம் இதில் கவனம் செலுத்தினால் நாம் வெற்றி பெற்றவர்களாக ஆகிவிடலாம். இதில் நாம் சரியாக இருந்தால் மற்ற பாவங்களுக்கு அல்லாஹு தாலா மன்னிக்கிறேன் என்று சொல்கிறான். நாம் அதற்காக இஸ்திக்பார், பாவ மன்னிப்பு கேட்டும் நாம் அதிலிருந்து மீட்சி பெற முடியும். அல்லாஹ் நாடினால் நாளை அல்லாஹ் மன்னிக்கவும் செய்வான். ஆகவே பயணிகளாக நாம் இருக்கக்கூடிய நாம் இந்த விஷயத்தில், இந்த அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் எப்படி எதிர்பார்க்கிறான் ஒரு மனிதனிடத்தில், உன்னை படைத்தன் என்னை வணங்கு என்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் அடியார்களிடத்திலிருந்து அடியார்களுடைய கடமை என்று சொல்லித் தர்றாங்க. அது என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் அவனை வணங்குவது மனிதர்களுடைய கடமை.
இது எல்லாருக்கும் நமக்கு தெரியும். அல்லாஹ்வுடைய கடமை என்னவா? இப்படி இணை வைக்காமல் வணங்கக்கூடிய அந்த அடியார்களை அல்லாஹ் நோவினை செய்யாமல் வேதனை செய்யாமல் இருப்பது அல்லாஹ்வுடைய கடமையா. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிந்தித்து பாருங்க. அல்லாஹ் தனக்கு எதனை கடமையாக்கி கொண்டான்? இணை வைக்காதவர்களை வேதனை செய்யாமல் இருப்பதை தனக்கு விதியாக்கி கொண்டான். அப்படிப்பட்ட அந்த விஷயத்தில் நாம் இணை வைக்காமல் இருக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக நாம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டிய அடுத்த ஒரு விஷயம் அது என்னன்னு சொன்னா, அல்லாஹ் திருமறையில சொல்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ அத்தியூ ரசூல் வலா துப்திலு அஹ்மாலக்கும். அல்லாஹ் அழகான முறையில் சொல்றான். 47வது அத்தியாயம் 33வது வசனத்தில் சொல்றான், நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, அத்தியு அல்லாஹ், நீங்க அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, வா அத்தியு ரசூல், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள், வலா துப்திலு அகுமாலக்கும், நீங்கள் உங்களுடைய அமல்களை பாழாக்கி விடாதீர்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய அமல்கள் பாழாகவே இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் என்ன சொன்னான், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கட்டளையிட்டுட்டா நம்ம எப்படி செய்யணும்? அவர்கள் என்ன கட்டளையிட்டார்களோ அதன்படி நடக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அல்லாஹ் தனது திருமறையில சொல்றானா இல்லையா? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கட்டளையிட்டு விட்டால் அதில் மாற்று கருத்து கொள்ள எந்த மூமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் உரிமை இல்லை. அப்போ மார்க்கம் என்று சொல்லிவிட்டால் அது அல்லாஹ் என்ன சொன்னான், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள், அதுதான் மார்க்கம். எங்களுடைய பெரியார்கள் சொன்னார்கள், எங்களுடைய முன்னோர்கள் சொன்னார்கள், என்னுடைய தந்தை சொன்னார், என்னுடைய தாய் சொன்னார் என்று சொன்னால் அது மார்க்கமாகாது. மார்க்கம் என்று சொன்னால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்ல வேண்டும். பயணிகளே கவனத்திற்கு, இப்படி நீங்கள் நடந்தால்தான் வெற்றி அடைய முடியும். அல்லாஹ் மனிதன் எப்படி இருக்கிறான், இந்த உலகத்தில் எப்படி நடந்து கொண்டு இருக்கிறான் என்பதை அத்தியாயம் 104வது அத்தியாயத்தில் அல்லாஹ் நமக்கு சொல்லித்தர்றான், அல்லதி ஜமாமால வத்ததா எகுசபு அன்னமாலகு அகலதா கல்லா என்பதென்ன ஃபில் ஹுத்தமா, கல்லால என்பதென்ன ஃபில் ஹுத்தமா. அப்ப அல்லாஹ் இதில் என்ன சொல்றான்? அல்லதி ஜமாமாலம் வத்ததா, மனிதன் செல்வத்தை சேர்த்து அதனை கவுண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், எண்ணிக்கொண்டு இருக்கிறான். அவன் சேர்த்த செல்வத்தை அவன் எண்ணிக்கிட்டு இருக்கிறான். அது மட்டுமல்ல, அடுத்த வசனத்தில் என்ன சொல்றான்? இந்த செல்வம் அவனை இந்த உலகத்தில் நிரந்தரமாக வைத்திருக்கும் என்று அவன் எண்ணுகிறான். கல்லா, அவ்வாறு இல்லை. ஃபில் ஹுத்தமா, ஹுத்தமா என்றால் என்ன? அடுத்த அடுத்த வசனங்களை பாருங்க. அது அல்லாஹ்வுடைய நெருப்பு. ஹுத்தமாவில் தூக்கி எறியப்படவான். அவன் இந்த உலகத்திலேயே நிரந்தரமாக இருக்கணும்னு நினைக்காதீங்க. செல்வத்தை வைத்து நாம் சம்பாதித்த செல்வம் இந்த உலகத்திலேயே நம்மை நிரந்தரமாக வைக்கும் என்று எண்ணிக்கொண்டிருக்க வேண்டாம். அப்படி எண்ணிக்கொண்டு இருந்தால் உங்களை ஹுத்தமாவில் தூக்கி எறிவேன். ஹுதாமா என்றால் என்ன தெரியுமா? அது அல்லாஹ்வுடைய நெருப்பு. அந்த நெருப்பு எப்படிப்பட்டது தெரியுமா? அது உடலில் பட்டால் இருதயத்தில் பாயக்கூடிய அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான நெருப்பு. அப்படிப்பட்ட அந்த நெருப்பில் இருந்து நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். அப்படி நாம் இந்த நெருப்பில் இருந்து காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய சிந்தனைகள் எப்படி இருக்க வேண்டும்? நாம் வாழக்கூடிய கொஞ்ச காலம் 60, 70, 80, 100 சில விதிவிலக்கானது. இப்போ எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவுமுக்கு 60 to 70 தான். அதற்குள் என்ன செய்தோம்? நாம் மறுமையில் வெற்றி பெற என்ன செய்து கொண்டு இருக்கிறோம் என்று பயணிகளே கவனத்திற்கு ஒவ்வொருவரும் சிந்தித்து பாருங்கள். நாம் இந்த காலகட்டத்திலே என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்? குல்லு நப்சின் தாயிக்கத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். நீங்கள் கோட்டை கொத்தளங்களில் இருந்தாலும் சரியே, உங்களை மரணம் வந்து பிடிக்கும். அப்படி மரணம் வந்து பிடிப்பதற்கு முன்பாக நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று பயணிகளே கவனத்திற்கு.
நாம் இந்த பயணத்திலே மறுமையை இலக்காக வைத்து நாம் செல்லக்கூடிய இந்த பயணத்திலே மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் பாவங்கள் அற்ற நல்ல மனிதனாக மௌத்தாக வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் அதற்கு தௌபா செய்ய வேண்டும். ஆதமுடைய மகன் காலையிலும் மாலையிலும் தவறு செய்யக்கூடியவனாக படைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் ஹதீஸ்ல பார்க்கிறோம். எல்லோரும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். நம்மளுடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தவறு செய்தார்கள். அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தையும் படைத்து சொர்க்கத்திலே வைத்தான். சொர்க்கத்தில் வைத்து அல்லாஹு இட்ட ஒரே ஒரு கண்டிஷன், ஒன்னே ஒன்று தான், இந்த மரத்தை நீங்கள் நெருங்காதீர்கள் என்று. அந்த கண்டிஷனை மீறி, அந்த கட்டளையை மீறி சைத்தானுடைய தூண்டுதலாக அவர்கள் அந்த மரத்தை நெருங்கி விட்டார்கள். உடனே அல்லாஹ் என்ன சொன்னா, நான் சொன்ன அந்த கட்டளையை நீங்க மீறி விட்டீங்க, நீங்கள் இந்த சொர்க்கத்திலிருந்து இறங்கி விடுங்கள், நீங்க பூமிக்கு செல்லுங்க, என்னிடம் இருந்து நேர்வழி வரும். அதுதான் ரொம்ப முக்கியம். நேர்வழி என்று சொன்னாலே இது அல்லாஹ் இடத்தில் இருந்து வர வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதர் காட்டித் தர வேண்டும். நீங்க கீழே இறங்கிருங்க, என்னிடம் இருந்து நேர்வழி வரும். அல்லாஹ்விடத்திலிருந்து நேர்வழி வந்துச்சா இல்லையா? அல்லாஹ் அனுப்பி வச்சானா இல்லையா? சூரத்துல் பக்கரா 2வது அத்தியாயம் 37வது வசனத்தை எடுத்து பாருங்க. ஃபத்தலக்கா ஆதமு மிர் ரப்பிஹி கலிமாத்தி ஃபதாப அலைஹி. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபத்தலக்கா ஆதமு மிர் ரப்பிஹி, இறைவனிடம் இருந்து கலிமாத்தின் சில வார்த்தைகளை கற்றுக்கொண்டார். அல்லாஹ்ட்டேந்து ஆதம் சில வார்த்தைகளை கற்றுக்கொண்டார். அவர் கற்றுக்கிட்ட அந்த வார்த்தைகளை வைத்து அவர் கேட்கும்போது ஃபதாப அலைஹி, அல்லாஹ் அவரை மன்னித்தான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே பாருங்க, அல்லாஹ்வுடைய நேர்வழி வருது, அல்லாஹ்ட்டேந்து கற்றுக்கொள்கிறார். கற்றுக்கொண்ட அந்த வாசகத்தை வைத்து அல்லாஹ் இடத்தில் பாவ மன்னிப்பு, இஸ்திக்பார், பாவ மன்னிப்பு கேட்கிறாரு. அல்லாஹ் மன்னித்தேன்னு சொல்றான். அப்ப அந்த கற்றுத்தந்த முதல் முதலில் துவங்கிய பாவ மன்னிப்பு அதுதான். அந்த பாவ மன்னிப்பை நாமும் கேட்க வேண்டுமா இல்லையா? அது என்ன வார்த்தை? 7வது அத்தியாயம் 23வது வசனத்துல கற்றுத்தர்றான் அல்லாஹ். ரப்பனா லலம்னா அன்ஃபுசினா வ இல்லம் தௌஃபிலனா வ தரஹமனா நகுனனா மினல் ஹஸ்ரி.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் என்ன கற்றுக் கொடுக்குறான்னு சொன்னா, யா அல்லாஹ், எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம், நீ மன்னிக்காவிட்டால், நீ மன்னித்து கருணை செய்யவில்லை என்று சொன்னால் நாங்கள் நஷ்டமடைந்தவராக ஆகிவிடுவோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். பயணிகளே கவனத்திற்கு, இந்த வாசகத்தை அல்லாஹ் கற்றுக் கொடுத்து அதன் மூலமாக மன்னிப்பை பெற்ற அந்த வசனத்தை நாம் ஒவ்வொரு நாளும் பாவங்களில் மூழ்கி கிடக்கக்கூடிய நாம் கேட்க வேண்டுமா இல்லையா? அல்லாஹ் இடத்தில் தௌபா செய்ய வேண்டுமா இல்லையா? அல்லாஹ் பாவங்கள் செய்த மக்களை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். நாம் கேட்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஒரு மனிதன் தவறு செய்து விட்டான், அல்லாஹ் இடத்துல கேட்கிறான், தெரியாம செஞ்சுட்டேன், திரும்பவும் தவறு செய்கிறான், மன்னிச்சிடுறான். திரும்பவும் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கும் மன்னிச்சிடுவான். ஏனென்று சொன்னால் அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன். நாம் நம்மளுடைய பயணம் முடிவதற்கு முன்பாக கேட்டுவிட வேண்டும். இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான், நாடினால் தண்டிப்பான். அது அவனது அதிகாரத்தில் உள்ளது. ஆனால் நமது உயிர் தொண்டைக்குழிக்கு வருவதற்கு முன்பாக நாம் தௌபா செய்து விட்டால், அதில் இருந்து மீட்சிப்பட்டு விட்டால், நாம் எந்த கவலையும் இல்லாமல் நாளை அல்லாஹ் இடத்தில் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட மனிதனாக அவனுடைய மஹ்ஷர் மைதானத்தில் போய் நிற்கலாம். அப்படி நிற்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அதனை பின்பற்ற வேண்டும். அப்படி நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அதன்படி நடக்கக்கூடிய நல்ல மக்களாக ஆக வேண்டும் என்று கேட்டு எனது முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த வாழ்க்கை பயணத்தில் எதிலெல்லாம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டுமோ அதில் நாம் அதிகம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். இந்த பாவ மன்னிப்பு, மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் நிறைய பாவங்கள் செய்வோம். அந்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டு தான் செய்த அந்த பாவத்தை உணர்ந்து அல்லாஹ் இடத்தில் தௌபா செய்து அழுது எஜமானிடத்தில் நாம் பாவ மன்னிப்பு கேட்டோம் என்று சொன்னால் அவன் மன்னிக்க தயாராக இருக்கிறான். அல்லாஹ் திருமறையில் சொல்றானா இல்லையா?
தமக்கு தாமே தீங்கு இழைத்துக் கொண்ட அநியாயம் செய்த என்னுடைய அடியார்களே, நீங்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நீங்கள் நிராசை அடைந்து விட வேண்டாம். நான் உங்களுடைய எல்லா பாவத்தையும் நான் மன்னிக்கிறேன். அப்போ அல்லாஹ் நமக்கு வாக்குறுதி தர்றான், வாங்கப்பா, எவ்வளவு பாவம் செய்தாலும் நான் மன்னிக்கிறேன் என்று சொல்றான். அல்லாஹ்வுடைய அருட்கொடையாக வந்த எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதாக அல்லாஹ் நற்சான்றிதழ் வழங்கலாம். அவர்களுடைய எல்லா பாவங்களும் முன்பின் பாவங்கள் எல்லாம் நான் மன்னித்து விட்டேன் அப்படின்னு கொடுத்த அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல பார்க்கிறோம், அல்லாஹ் மீது சத்தியமாக ஒரு நாளில் நான் 70 முறைக்கு மேலாக நான் அல்லாஹ்விடத்தில் அஸ்தக்ஃபிருல்லாஹ் வாத்தூபு இலைஹி அப்படின்னு பாவ மன்னிப்பு நான் கேட்கிறேன். அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு கேட்பதோடு நான் அவன் பக்கம் மீள்கிறேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ் வாத்தூபு இலைஹி 70 முறைக்கு மேலாக. அடுத்த ஒரு ஹதீஸ்ல பார்க்கிறோம், வேற ஒரு ஹதீஸ்ல, அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வின் அடியார்களே, நீங்கள் அல்லாஹ் இடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள், நான் என் மனதில் ஏற்படக்கூடிய கவனச்சிதறலுக்காக ஒரு நாளில் நான் 100 முறை பாவ மன்னிப்பு கேட்கிறேன். சிந்தித்து பாருங்கள், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். நாம் பாவத்தில் நம்மை அறிந்தும் அறியாமல் பாவத்தில் ஊறி திளைத்து கிடக்கக்கூடிய நாம் எவ்வாறு நாம் தௌபா செய்கிறோம்? தௌபா செய்வதற்கென்றே அல்லாஹு தாலா சில வசனங்களையும் சில ஹதீசுகளையும் நமக்கு காட்டி தந்திருக்கிறார். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தௌபா செய்தார்கள். தவறு செய்துவிட்டால் அது குற்றம் அல்ல, ஆனால் செய்த தவறை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். பயணிகளே கவனத்திற்கு, நாம் இருக்கக்கூடியது எப்ப வேணாலும் மௌத்து வரும், தெரிஞ்சிருக்கிறோம். நம் அக்கம் பக்கத்தில் இருந்த நண்பர்களை சிந்தித்து பாருங்கள், உறவினர்களை சிந்தித்து பாருங்கள், தாய் தகப்பனை சிந்தித்து பாருங்கள். அவர்கள் எல்லாம் சென்றுட்டாங்க, நாமும் செல்ல போகிறோம். அதற்கு முன்பாக நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்களா இல்லையா? தௌபா செய்தார்களா இல்லையா? லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஆலிமீன்.
கேட்டாங்களா இல்லையா? அல்லாஹ் நீ தூய்மையானவன், நீ என்னை மன்னிச்சிரு அல்லாஹ். மீன் வயத்தில் இருந்து அவர்கள் தௌபா செய்தார்களா இல்லையா? நாம் இங்கே ஏசியில் படுத்துக்கொண்டு நல்ல சுகபோகமாக வாழ்ந்து கொண்டு நமக்கு எல்லாத்தையும் வழங்கிய அந்த அல்லாஹ் இடத்தில் நாம் செய்த இந்த தவறுக்காக அல்லாஹ் இடத்தில் நாம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தர்றாங்க. இந்த பாவ மன்னிப்பிலேயே சையதுல் இஸ்திக்பார், தலையாய பாவ மன்னிப்பு. பாவ மன்னிப்புகளில் பல வகைகள் இருக்குது. அதில் எல்லாத்துலேயும் தலை மாறி உள்ளது. அந்த பாவ மன்னிப்பு எப்படிப்பட்டது என்று சொன்னால், அந்த துவா பிரார்த்தனை எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஒருவர் நல்ல எண்ணத்தோடு தூய்மையான மனதுடன் இறைவனை இறை அச்சத்தோடு நீங்கள் அல்லாட்ட பகல்ல அந்த துவாவை ஓதிட்டு மாலை வருவதற்குள் நீங்கள் மரணித்து விட்டால் நீங்கள் சொர்க்கவாசிகளில் ஒருவர். அது மாதிரியே மாலையில் இரவுல இதை ஓதிட்டு காலையில் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் மரணித்து விட்டால் நீங்கள் சொர்க்கவாசிகளில் ஒருவர். ஒரே ஒரு துவா, இந்த துவாவை கேட்டுவிட்டால், காலையில் ஒரு தடவை இரவுல ஒரு தடவை கேட்டுட்டா அதற்கிடையில் நமக்கு மரணம் வந்துவிட்டால் நாம் சொர்க்கவாசியாக ஒருவராக ஆகிவிடுவோம். அதனால்தான் இந்த பிரார்த்தனையை, இந்த பாவ மன்னிப்பை சையதுல் இஸ்திக்பார் என்று சொன்னார்கள். தலையாய பாவ மன்னிப்பு. அல்லாஹும அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹதிக. எப்படிப்பட்ட வார்த்தைகள் தெரியுமா? அந்த தமிழ் அர்த்தத்தை நேரமின்மை காரணமாக அந்த தமிழ் அர்த்தத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. அல்லாட்ட அல்லாஹும அன்த ரப்பி, இறைவா நீ தான் என்னுடைய நாயன், என்னுடைய ரப்பு, லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேற யாரும் இல்லை. ஹலக்தனி, என்னை நீ படைத்தாய், வ அன அப்துக்க, நான் உனது அடிமை. எப்படி சரண்டர் ஆகுறது பாருங்க. அந்த இதுலயே கேட்க போகும்போது நான் உனக்கு செய்த உடன்படிக்கையை என்னால் முடிந்த அளவுக்கு செய்திருக்கிறேன், நீ எனக்கு அருள் செய்திருக்கிறாயா அல்லாஹ், எனக்கு நீ அருள் நிறைய செய்திருக்கா, நான் தவறிழைத்து விட்டேன், என்னை நீ மன்னிக்க வேண்டும், உன்னை தவிர வேற யாரும் மன்னிக்க முடியாது. அதிலேயே சொல்றான், நான் தவறிழைத்து விட்டேன், சரணகதியாக வேண்டும்.
நீங்கள் தனிமையிலே இருந்து இரவு நேரில் சகர் நேரத்தில் நீங்கள் அல்லாஹ் இடத்தில் இஸ்திக்பார், பாவ மன்னிப்பு செய்ய வேண்டும், தௌபா செய்ய வேண்டும். பயணிகளே கவனத்திற்கு, உங்களுடைய பயணம் எப்பொழுது முடியும் என்று தெரியாது. அதற்கு முன்பாக நாம் தௌபா செய்து அதிலிருந்து மீட்சி பெற்று நல்லவராக மரணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இதனை கேட்டோமோ அதன்படி நல்லமல் செய்யக்கூடியவராக நீங்களும் நானும் ஆக வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.